அனைவருக்கும் வணக்கம். கோவை மெட்ரோ திட்டம் பத்தி மத்திய அரசு விளக்கம் கொடுத்திருக்காங்க. ஆமாங்க, ஆஹ் மத்திய அரசு மெட்ரோக்கான ப்ராஜெக்டை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அவங்க இது கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு ஒரு பொய் குற்றச்சாட்டு சாட்டுகிறது அப்படிங்கிறத கோவை மெட்ரோ திட்டத்துக்கு பத்தி மத்திய அரசு சரியான விளக்கத்தை ஆஹ் தெரிவிச்சிருக்காங்க. கோவை மெட்ரோ ரயில் திட்ட அறிக்கையை திருப்பி அனுப்புவதற்கான காரணங்களை, அது எதனால திருப்பி அனுப்பியிருக்குன்னு சொல்லிட்டு மத்திய அரசோட வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் துறையின் சார்பு செயலாளர் சரோஜினி சர்மா அவங்க அனுப்பின கடிதத்தை திட்ட அறிக்கையில் இருக்கிற முரண்பாடுகளை தோலிற்கு அவங்களே விளக்கம் சொல்லியிருக்காங்க. ஆமாங்க, கோவையில மெட்ரோ ரயில் இயக்கிறதுக்காக சாத்தியக்கூறுகளை சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் ஆய்வு பண்ணாங்க. முதல்ல திருச்சி ரோடு, அப்புறம் Avinashi road, then Sathyamangalam road, Mettupalayam ரோடுன்னு நான்கு வழித்தடங்கள்ல நூத்தி நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்திற்கு மெட்ரோ ரயில் இயக்க திட்டமிட்டாங்க. அப்புறம் ரெண்டு வழித்தடங்கள், அதாவது முதல் கட்டமா அவினாசி ரோடு மற்றும் சக்தி ரோடுன்னு ரெண்டு வழித்தடங்களை தேர்வு பண்ணாங்க. உத்தேசமாக பத்தாயிரத்தி எழுநூத்தி நாற்பது கோடி ரூபாயில முப்பத்தி நாலு புள்ளி நாலு கிலோமீட்டர் தூரத்திற்கு முப்பத்தி ரெண்டு ஸ்டாப்ஸ் இருக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணாங்க. ஆசிய உள்கட்டமைப்பு முதலீட்டு வங்கி குழுவின் கூடிய கள ஆய்வு வேற இதுல பண்ணாங்க. இந்த திட்டத்திற்கு அனுமதி மற்றும் நிதியுதவி கேட்டு மத்திய அரசுடைய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் துறைக்கு தமிழக அரசு விரிவான திட்ட அறிக்கையை கொடுத்துச்சு. அதை பரிசீலித்துட்டு மத்திய அரசு மெட்ரோ ரயில் கொள்கையை என்ன அப்படிங்கிறத திருப்பி அவங்க இண்டிகேட் பண்ணாங்க. அதாவது சுட்டி காட்டி சிஎம்பி எனப்படுற, அதாவது காம்ப்ரிஹென்சிவ் மொபிலிட்டி பிளான், சிஎம்பி நல்லா தெரிஞ்சுக்கோங்க மக்களே, காம்ப்ரிஹென்சிவ் மொபிலிட்டி பிளான் அப்படிங்கிற முழுமையான நகர போக்குவரத்து திட்ட அறிக்கையை கேட்டு திருப்பி அனுப்பியிருந்தாங்க. இது கூடுதல் ஆவணங்கள் இணைச்சு மீண்டும் இந்த அறிக்கையை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த சூழலை மத்திய அரசு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் துறையின் சார்பு செயலாளர் சரோஜினி சர்மா தமிழக அரசுக்கு சிறப்பு திட்டங்கள் செயலாக்கத்துறையின் கீழே, அதாவது முதன்மை செயலாளர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு மூன்று பக்க கடிதம் அனுப்பியிருந்தாங்க. எவ்வளவு பக்க கடிதம்? மூன்று பக்க கடிதம் அனுப்பியிருந்தாங்க. அதுல அந்த மூணாம் பக்கத்தை மட்டுமே தகவல்களை மட்டுமே வச்சு சமூக வலைத்தளங்கள்ல அதை ஃபுல்லாமே ஸ்ப்ரெட் பண்ண வச்சு கோவை மெட்ரோ ரயில் திட்டத்தை மத்திய அரசு நிராகரிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பிம்பம் காட்டி அரசியல் ஆதாயம் தமிழக அரசு தேடுறதாக மத்திய அரசு குற்றம் சாட்டியிருக்காங்க இப்போ. ஆமாங்க, அவங்க அனுப்புனாங்க இல்லையா அந்த முதன்மை செயலாளர் என்னதான் திருப்பி அனுப்பிச்சாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு என்ன கேட்டு அனுப்பிச்சிருந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா, மத்திய அரசு அனுப்பின கடிதத்துல சொல்லியிருக்கிறதாவது, மத்திய அரசு தமிழக அரசுக்கு இடையே ஆளுக்கு ஐம்பது ஐம்பது சதவீதம் நிதி ஒதுக்கீட்டு அடிப்படையில கோயம்புத்தூர் மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களை செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிப்ரவரி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் நவம்பர் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதிகள்ல கடிதம் அனுப்பி ஒப்புதல் கேட்டிருந்தாங்க. கோயம்புத்தூர் மெட்ரோ ரயில் திட்டம் தொடர்பா மெட்ரோ ரயில் கொள்கைகளை வழிகாட்டுதலின்படி விரிவான திட்ட அறிக்கையை கவனமாக பரிசீலிக்க பரிசீலிச்சு சொல்லுங்க அப்படின்னாங்க. உடனே இவங்க கரெக்டா கொடுத்திருக்கணும் இல்லைங்களா? கோவை மாநகராட்சி பகுதியில சராசரி பயண வேகம் இருபத்தி ஒண்ணு புள்ளி ஏழு கிலோமீட்டர். உள்ளூர் திட்ட குழும பகுதியில் பணி மணிக்கு இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர். பீக் அவர்ஸ் சமயத்துல சராசரி வேகம் இருபத்தி மூணு புள்ளி ஒண்ணு கிலோமீட்டர் பயணங்களோட போகும்போது பதினாலு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் சராசரி பயண நேரம் இருபத்தி ஏழு புள்ளி தொண்ணூத்தி ஆறு நிமிடம் ஆகும். நகர்ப்புறம் அதாவது சிட்டி இருக்குங்களா, அந்த சிட்டி வழித்தடத்துல சராசரி வேகம் முப்பது கிலோமீட்டர். மெட்ரோ ரயில் சராசரி வேகம் மணிக்கு முப்பத்தி நாலு கிலோமீட்டர். இப்படி கணக்கிட்டோம்னா சாலையில போகிறாங்களே, அந்த ரோட்ல பயணம் இருக்குது இல்லைங்களா, அதுவும் சராசரி வேகமா இருக்கிறதும் மெட்ரோவுடைய வேகத்துக்கும் சமமா தான் இருக்கு. அப்போ கார் பயணத்தோட சராசரி தூரம் ஏழு கிலோமீட்டர், ஆஹ் பைக்ல போறாங்க இல்லையா அவங்க அஞ்சு புள்ளி எட்டு கிலோமீட்டர், மினி பஸ் ஆறு புள்ளி ஆறு கிலோமீட்டர். இந்த மாதிரி ஒரு ஷார்ட்டான ஒரு டியூரேஷன் இருக்கிற பயணம், அந்த டிராவல் டைம்ல பயணிகள் மற்ற போக்குவரத்து முறைகள்ல இருந்து கார் பஸ் இதுல இருந்து மெட்ரோவுக்கு மாறுனாங்கன்னா அவங்களுக்கு சராசரியா ரெண்டுல இருந்து மூணு நிமிடங்கள் தான் நேர செலவு குறையும். இதனால மற்ற போக்குவரத்து முறைகள்ல இருந்து மெட்ரோவுக்கு பயணிகள் மாறுறது அப்படிங்கிறது சாத்தியமே இல்லை. சோ இப்படி இருக்கிறப்ப இதுக்கு என்ன பண்றது? கோவை மெட்ரோ திட்டம் முப்பத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்திற்கு திட்டமிட்டு தினமும் அஞ்சு புள்ளி ஒன்பது லட்சம் பயணிகள் போவாங்க அப்படின்னு கணிச்சிருக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப அதிகம்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் சுட்டி காட்டி இருக்காங்க. எப்படி எப்படி சுட்டி காட்டினாங்கன்னு கேட்டீங்கன்னா, சென்னை மெட்ரோ பேஸ் ஒண்ணுல ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வழித்தடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மாதத்துல சராசரியாக நாலு லட்சம் பேர் தான் பயணிச்சிருக்காங்க. இப்போ நம்ம சொல்றது சிட்டி இல்ல, சென்னை இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஆஹ் ஒரு ஏரியா. அந்த சிட்டிலேயே நாலு லட்சம் பேர் தான் பயணிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அப்படி இருக்கும்போது விரிவான திட்ட அறிக்கையின்படி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்புல இருக்கிற அந்த கோவை மாநகராட்சி பகுதியில இருக்கிற மக்கள் தொகை பதினஞ்சு புள்ளி எண்பத்தி நாலு லட்சம் பேர் இருக்காங்க. உள்ளூர் திட்ட குழும பகுதியில வசிக்கிற மக்கள் ஏழு புள்ளி ஏழு லட்சம் பேர் இருக்காங்க. இப்போ மெட்ரோ வழித்தடங்கள் இருக்கு இல்லைங்களா, அது உள்ளூர் திட்ட குழும பகுதி சேவைக்கு சேராது. அந்த பகுதி மக்கள் மெட்ரோ பயன்படுத்துறதுக்கு சான்ஸ் கம்மி. அப்ப கோவை மாநகராட்சி இருநூத்தி ஐம்பத்தி ஏழு சதுர கிலோமீட்டர் பரப்பு இருக்குது. உள்ளூர் திட்ட குழுமம் ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஏழு சதுர கிலோமீட்டர் பரப்பு இருக்கு. இது மாநகராட்சி பரப்பை விட ஐந்து மடங்கு அதிகம். அதனால மெட்ரோ பயணிகளோட எண்ணிக்கை கணிக்கப்பட்டதை விட குறிப்பிடத்தக்க அளவுல கம்மியாதான் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யாரும் மத்திய அரசு சொல்லுது. சாலை அகலம் கம்மி. மெட்ரோ வழித்தடத்துல இருபத்தி ஒன்பது சதவீதம் பகுதிகள் இருபது மீட்டருக்கு குறைவாகவே அரசுக்கு சொந்தமான சாலைகளுடைய எல்லைகள் அமைஞ்சிருக்கிறது சொல்லியிருக்காங்க. சில பகுதிகளில் பதினஞ்சு மீட்டருக்கு கம்மியாவே இருக்கு. உக்கடம்ல இருந்து கோவை ரயில்வே ஸ்டேஷன் சந்திப்பு இணைப்பு பாதை அமைக்கணும்னா நவாப் ஹக்கீம் சாலையில என்ஹெச் ரோடு இருக்கு இல்லைங்களா, அங்க பத்துல இருந்து பன்னெண்டு மீட்டர் தான். பெரிய கடை வீதியில பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு மீட்டர் தான். ஸ்டேட் பேங்க் ரோடு இருக்கு இல்லைங்களா, அங்க இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி நாலு மீட்டர் அகலத்துக்கு தான் சாலை இருக்கு. கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் சந்திப்புல இருந்து ஹோப் காலேஜ் வழியா போகணும் இல்லைங்களா, அந்த ஒசூர் ரோடு வழியா அவினாசி ரோடு போகணும்னா அதுக்கு இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி நாலு மீட்டருக்கு தான் ரோடே இருக்கு. அப்போ கோயம்புத்தூர்ல ரயில்வே ஸ்டேஷன் சந்திப்புல இருந்து ராமகிருஷ்ணா மில்ஸ் வழித்தடத்துல பழைய போஸ்ட் ஆபீஸ் ரோடு கலெக்டர் அலுவலகம் பக்கத்துனா அங்க ஏழுல இருந்து பத்து மீட்டர், டாக்டர் நஞ்சப்பா ரோடு பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு மீட்டர், காந்திபுரம் மெட்ரோ ஸ்டேஷன் அமைஞ்சிருந்தா அங்க எட்டுல இருந்து பன்னெண்டு மீட்டருக்கான எல்லை இருக்கிறதாக திட்ட அறிக்கையில அவங்க சொல்லியிருக்காங்க. யாரு? தமிழக அரசு. இதன் மூலமா மெட்ரோ வழித்தடத்துல நிறைய இடங்கள்ல போதுமான ரோடான ஃபெசிலிட்டிஸ் இல்ல அப்படிங்கிறது தெரிய வருது. இருபத்தி ரெண்டு மீட்டர் அகலத்தோட முன்மொழியப்பட்டிருக்கிற உயர்மட்ட மெட்ரோ அமைப்பை அமைக்கணும்னா போதுமான சாலை வசதி தேவை. ஆனா அங்க அது இல்லை. அதன் காரணத்தினால தொழில்நுட்ப ரீதியாக இது வந்து சாத்தியமே இல்லை அப்படிங்கிறத காரணமா காட்டி தேவையான இடங்கள்ல கட்டடங்களை இடிக்க வேண்டிய சூழல் வரும் அப்படிங்கிறதையும் சொல்லி அதிகமான செலவையும் இது ஏற்படுத்தும், பொதுமக்களுக்கு இது சிரமத்தையும் ஏற்படுத்தும்னு சொல்லியிருக்காங்க மத்திய அரசு. விரிவான திட்ட அறிக்கையில மூன்று ஆண்டுகளுக்கு ஆண்டுகளுக்குள்ள இது கட்டி முடிக்கணும் அப்படிங்கிற முன்மொழியப்பட்டிருக்கு. நடைமுறை சாத்தியம் இல்லாததாக தெரியுது. ஏன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ரோடு ஃபெசிலிட்டிஸ் ப்ராப்பரா இல்லை, மக்களுக்கு சிரமம் இருக்கும், பில்டிங் இருந்தா இடிக்கணும், நிலத்தை கையாள பண்ணணும், இதெல்லாம் ரொம்ப கஷ்டம்னு சொல்லியிருக்காங்க. கோயம்புத்தூரோட மக்கள் தொகை ரெண்டாயிரத்தி பதினொன்னு கணக்கெடுப்பின்படி பதினஞ்சு புள்ளி எண்பத்தி நாலு லட்சம் என திட்ட அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. மெட்ரோ கொள்கை ரெண்டாயிரத்தி பதினேழின் படி மக்கள் தொகை இருபத்தி லட்சம் மற்றும் அதற்கு மேல இருக்கிற நகரங்களுக்கு மட்டும்தான் மெட்ரோ அந்த மாதிரியான பெரிய அளவிலான பொது போக்குவரத்து திட்டம் கொண்டு வர முடியும். மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்தோட முன்மொழிவு பரிசீலிக்கப்பட்டதும் மாநில அரசு அங்கீகரித்த காம்ப்ரிஹென்சிவ் மொபிலிட்டி பிளான், அதாவது சிஎம்பி, அதன்படி பார்த்தோம்னாவும் பயணிகளுடைய தேவை அதிவிரைவு பஸ் போக்குவரத்து அமைக்கிறதுக்கு ஏற்ற வகையில இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மெட்ரோ ரயில் கொள்கை ரெண்டாயிரத்தி பதினேழு படி மக்கள் தொகை இருபத்தி லட்சம் இருபது லட்சம் பேர் மற்றும் அதுக்கு மேல இருக்கிற நகரங்கள்ல மெட்ரோ போகலாம், மாஸ் டிரான்சிட் அமைப்புகளை திட்டமிடலாம். ஆனா மதுரை மக்கள் தொகை ரெண்டாயிரத்தி பதினொன்னு கணக்கெடுப்பின்படி பார்த்தோம்னா பதினஞ்சு லட்சம் மட்டும்தான் இருக்காங்க. மெட்ரோ திட்டங்கள் அதிக செலவு கொண்டது, ரொம்ப கால தேவையை கணக்குல வச்சு இதை வந்து பிளான் பண்ணி பண்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை மனசுல வச்சுட்டு கோவை மற்றும் மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கான விரிவான திட்டத்தை அறிக்கைகளை திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. ஏன்னா எந்த ஒரு ரோடு இதுவும் கிடையாது, அதுக்கப்புறம் நிலத்தை கையாளிக்கிறது கஷ்டம், என்னன்னா மக்கள் தொகையே பதினஞ்சு லட்சம் பேர் தான் இருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. சோ இது குறித்து மாநில அரசு சரியான அறிக்கைகள் கொடுத்தா தான் மத்திய அரசு முடிவெடுக்க முடியும். ஆனா சரியான அறிக்கைகள் கொடுக்காம பொத்தாம் பொதுவா மத்திய அரசு மேல குற்றம் சாட்டுவது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது அப்படிங்கிறத மத்திய அரசு தெளிவா விளக்கிட்டாங்க. இது நம்ம மக்கள் தொகை, நம்மளுடைய தேவைகள், இதை வச்சு மாநில அரசாங்கம் மீண்டும் சரியான அறிக்கைகளை கொடுத்து மத்திய அரசு கிட்ட இருந்து அந்த உதவிகளை பெற்றுக்கலாம். அதாவது என்னது, மெட்ரோங்கிறத வாங்கிக்கலாம். பார்ப்போம் தமிழக அரசு என்ன செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.